Welcome back to our channel friends. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க கண்டிப்பாக. ஏன்னா அந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. அதுக்கு முதல்ல உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். நம்மளோட ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், Lucky Silks தான். நம்ம ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூரில் வந்து உட்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கு சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப்புக்கு நீங்கள் டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கோயம்புத்தூர் வந்து எனக்கு ஒரு கால் மட்டும் பண்ணுங்கள். அதுபோக நம்ம வீடியோக்கு முன்னாடியே நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருப்பேன். நம்ம ரூட்டோட அட்ரஸோட வீடியோ போட்டிருப்பேன்.
மாமா 2 ரூபா கொடுக்க சொன்னாங்க. முத
அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக வந்துடலாம்.
கரண்ட் என்னமோ இதுக்கு போறாங்களாமே, நீங்க பணம் கழுவிட்டு
மணிக்கூண்டுங்கிற இடத்துலேருந்து ஜஸ்ட் ஆப்போசிட் தான் நம்ம ஷாப்போட கட்டிருக்கு. வந்தீங்கன்னா உங்கள் அஞ்சாவது லெஃப்ட் திரும்பினா நம்ம ஷாப் இருக்கும். சரி, ஓகே.
இல்ல உங்கள்கிட்ட தான் கொடுக்க சொன்னாங்க.
இன்றைக்கி கலெக்ஷன்ஸ் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோட மூணாவது நாள்.
ஆ
கிட்டத்தட்ட 2 நாளாக வந்து எக்கச்சக்கமான ஆஃபர் போட்டு ஃபுல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு.
2 லட்சம் இருக்கு இடத்துக்கு எதுக்கு நினைச்சீங்க?
அதை முதல்ல திருப்பி திருப்பி உங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன்.
2000
இன்றைக்கி அதே மாதிரி பியூர் ரா சில்கில் வீவிங் ஐட்டத்தில் நம்ம காமிக்க போகிறோம். 1650 உள்ள சாரீஸ் எல்லாமே இப்போ ஆஃபரில் என்ன ரேட் கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா வெறும் 595 ரூபாய் கொடுக்குறேன்.
மேலே இருக்கான்னு தாத்தா போயிருக்காங்க. பழைய மாடல்ல இல்லைங்கக்கா, பழைய மாடல்ல கிடையாது.
இந்த ரேட்டு கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் பார்த்துட்டு ஸ்பீடாக புக் பண்ணிக்கலாம், புக் பண்ணிக்கோங்க. வெறும் 595 ரூபா. அதுவும் வந்து உங்களுக்கு ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா 60 ரூபா வரும்.
காலைல
நீங்கள் ரெண்டு சாரீ புக் பண்ணிங்கன்னா ஷிப்பிங் நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேன்.
நேற்று போங்க, இப்படி நேற்று போங்க காலையில
ஷிப்பிங் எனக்கு வேண்டவே வேண்டாம், ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேன். வாங்க வீடியோ போய் ஒவ்வொரு சாரியாக பார்க்கலாம்.
எது சாரி?
அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும்.
அது நீங்க எடுத்ததா பட்ஜெட் சில்க் அந்த மாதிரி
இது பாருங்கம்மா, இது ஃபர்ஸ்ட் ரா சில்க் டைப்பில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாமே வீவிங் டைப்பில் கொடுத்துட்ருக்கோம். இந்த ரேட்டுக்கு 595ங்கிறது ஒன்றுமே கிடைக்காது.
வா
இன்னைக்கு செம க்யூட்டாக இருக்கும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பல்லு பாருங்க, பாடியோட டிசைன் பாருங்க, செக்குடு டிசைனு செம க்யூட்டான ஒரு சாரீ. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு ப்ளவுஸ் வரும்.
உட்காரு.
சூப்பரான டிசைன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணுறீங்களோ ஸ்பீடாக அப்போ தான் உங்களுக்கு அந்த சாரீ கிடைக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக சோல்ட் அவுட் ஆயிரும். அதை திருப்பி சொல்கிறேன். இங்கே பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க, ஒரு அழகான ஸ்கை ப்ளூ கலரு.
மலாய் மெட்டீரியலுமா வித் ஃபுல் ஸ்டோன்
இங்கே பாருங்க, ஒரு அழகான க்யூட்டான ஒரு ஸ்கை ப்ளூ கலர் இருக்குது. சூப்பராக இருக்கும் சாரீ. இங்கே பாருங்க, பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஸ்கை ப்ளூ கொடுத்து பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க.
இல்லக்கா சேல்ஸ் ரேட் தான் கரெக்டா இருக்கும்.
இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
ரீட்டைல் தான் வந்து கம்மி பண்ணுங்கம்பாங்க.
நீங்கள் ஒரு பார்ட்டி வேருக்கு, அதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க.
சேல்ஸ் ரேட் வந்து நான் சொல்ற ரேட்டு தான். என்னைக்கும் நாங்க இங்கிருந்து வாங்கி நீங்க விற்கிறோம்லம்மா, அதெல்லாம் கரெக்டா தான் சொல்லுவோம்.
இந்த ரேட்டுக்கு வந்து சான்ஸே இல்லை. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு புட்டா ப்ளவுஸ் வந்துடும்.
ஹோல்சேல் என்னதான் உங்களுக்கு நார்மலா ரீட்டைல் விற்கிறவங்க தான் விலை கம்மி பண்ணுங்க இது சொல்லுவாங்க, பார்கெயின் பண்ணுவாங்க.
இந்த இது ஒன்று பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது.
ஹோல்சேல் அப்படி பண்ண மாட்டாங்க. ஹோல்சேல் ரேட்ல கரெக்டா ஃபிக்ஸ்டு ரேட்
செம ரிச் லுக்கில் இருக்கும். இங்க பாருங்க எப்படி இருக்குது, டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைனு. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இது பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும்.
ஓகேவா?
குவாலிட்டி வந்து நீங்கள் ரா சில்க் வேர் பண்ணுறவங்களா தான் கண்டிப்பாக இது தெரிஞ்சிருக்கும். செம சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப நீட்டாகவும் இருக்கும் டிசைனு.
சரி, இப்போ இதுல எடுத்துக்கோங்க.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
கலர்ஸ் எல்லாம் பாருங்க. அது எந்த கலரும் போயிடுச்சு, வெள்ளை கலர்
அடுத்தது பாருங்க, ஒரு அழகான நேவி ப்ளூ கலரு. பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு கலரு பாருங்க.
மேலே காத்து போயிருக்கு.
ஜஸ்ட் 595 சான்ஸே இல்லைம்மா. ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி டிசைன் கொடுத்துருக்கோம். அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பல்லு அந்த டிசைன் பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செக்குடு டிசைனில் நல்ல ஒரு கிராண்டு பேட்டர்னில் வரும்.
ஷைனி இதை எடுத்துட்டு போயிரு. டபுள் கலர் நேற்று அட்டியில எடுத்தாங்க இல்லையா, அதை இடத்துல வச்சு
செம க்யூட்டாக இருக்கும் சாரி. இந்தாங்க அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
ரொம்ப நிறைய வச்சிருக்கோம்.
இந்தா இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்க எப்படி இருக்கு, எப்படி இருக்கு பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன் கொடுத்துருக்கோம். செம சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு எல்லோவில் ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க.
அது வேற பட்டு, அது இது ரா சில்க்.
செம நீட்டான ஒரு டிசைனு. கண்டிப்பாக சான்ஸ்லெஸ் ஐட்டம், மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் வச்சு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே இப்போ ஆஃபரில் வெறும் 595 ரூபா போட்டுட்ருக்கேன்.
எல்லாமே பார்த்தாச்சு இங்கே இருக்கிற ஐட்டம் எல்லாத்தையும்.
இங்கே பாருங்கள், அடுத்த கலர் பாருங்கள். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அந்த பேட்டர்ன் பாருங்க, எவ்வளோ ரிச் லுக்கில் இருக்கு பாருங்க. 595 ரூபாய்க்கு நீங்கள் எங்கே தலையில சுற்றினாலும் 595 நீங்கள் வந்து இந்த ரா சில்க் வாங்க முடியாது. இது எல்லாமே பொட்டிக் ஸ்டைலு, எல்லாமே 1200க்கு மேலே உள்ள விற்கிற சாரீ தான். இப்போ ஆஃபரில் நம்ம ஆடி மாதத்துக்கு வேண்டி ஸ்பெஷல் ரேட் கொடுத்துட்ருக்கோம்.
சாஃப்ட் சில்க் ஆஃபரில் வந்திருக்கு.
இது வந்து ப்ளவுஸு, இது வந்து பல்லு, அது வந்து பாடி. செம க்யூட்டாக இருக்கும் சாரீ.
395 வருமா?
பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
395. பென்னி வேணும் இல்லையே, புட்டா போட்ட மாதிரி அந்த மாதிரிலாம் வேணுமா?
இது அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரு. இது ஒரு ஸ்கை ப்ளூ கலரு. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே.
அவ என்ன எடுக்க சொன்னாங்க
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பல்லுலாம் வந்து பார்த்தீங்கன்னா செம கிராண்டில் இருக்கும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே புட்டாஸ் வந்துடும் உங்களுக்கு ப்ளவுஸில்.
ஸ்டோன் சரியா?
இது ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு.
என்ன ரேட்டு? பரவாயில்லையா? பரவாயில்ல, எடுத்து போயிருக்கா வருஷம் வேற இந்த இதுல வேற எடுத்து போயிருக்கா.
அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கம்மா. எல்லாமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இப்போ ஸ்க்ரீன்ஷாட்டு மாந்திட்டியா?
இதெல்லாம் நான் அந்த இது மட்டும் அவைலபிள் சொல்லிட்டு இருக்கேன். இந்த வரேன்.
இந்த இது ஒன்று பாருங்கம்மா. இது ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இந்தா
வந்துட்டேன்.
எப்படி இருக்கு பாருங்க. எல் சைடாக மாந்திட்டு வந்திருக்கேன். எல் சைடாக தான் இருக்கும்.
எல் ஷேடா பி ஷேடா?
இந்தா இது பாருங்க. இது புட்டா வந்து இது வந்து பாருங்க. இது சூப்பராக இருக்கும் புட்டா. இது பாருங்க. இது ஒரு அழகான டார்க் கிரீன் கலருக்கு ஒரு அழகான பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க.
நீங்க அதில் பார்த்ததுல
இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலர்ஸ்.
அப்புறம் சாஃப்ட் சில்க் இருக்குல்ல, புட்டா கொடுத்துட்டு போகிறது, அதில் ஒரு ரெண்டு பீஸும், அப்புறம் அந்த ரா சில்க் வச்சுருக்காங்களே அதில் ஒரு ரெண்டு பீஸ் வச்சுருக்கோம்.
இதில் எது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்கம்மா. டைம் இல்லை, அதனால திருப்பி திருப்பி சொல்கிறேன். சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆயிரும். அதுக்கப்புறம் வெயிட் பண்ண வேண்டாம். வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த சாரீ உங்களுக்கு அவைலபிள் கிடைக்கிறது வந்து டவுட்டு தான்.
இது பாருங்க,
இது பாருங்கள், அடுத்த கலர் பாருங்கள். பியூர் ரா சில்கில். இது வேண்டாம், இது சின்ன டிஃபெக்ட் இருக்குதுமா, இது வேண்டாம். லைட்டாக அந்த கலர் மட்டும் லைட்டாக ஷேடாக இருக்குது. வேணா சொல்லுங்கள், கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டு கொடுத்துட்றேன். இதில் இது மட்டும்
பாக்ஸ் பாக்ஸ்
இது ஒன்று பாருங்கம்மா. அதுலேயே பாருங்கள் ஆஷ் கலரு. இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
பாக்ஸ் இருந்தால் பாக்ஸை தான் வைக்கணும்.
சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது.
ஆ அந்த இந்த கலர் அப்போ ரெண்டு பாக்ஸில் எடுத்துக்கலாம்.
எப்படி இருக்கு பாருங்க கலரு, டிஃப்ரெண்டான கலரு, வித்தியாசமான டிசைனு.
ஒயிட் கலரும் இந்த கலர் கொடுங்க.
இதான் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த டைம் நம்ம பார்க்குறது வந்து இந்த ஒரு மாதம் அந்த ஆடி மாதம் முடிகிற வரையும் இந்த மாதிரி ஆஃபர் எந்த கடையிலுமே போட்டுட்டு இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தரமான ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம்.
ரெண்டு கலர் வைக்கிறக்கா? வேற எது கலர் வேணுமாக்கா?
இப்போ பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு டிசைனு. இந்தா ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். வெறும் 595 ரூபா. நீங்கள் ரெண்டு சாரி எடுக்கிறப்ப நான் ஃப்ரீ ஷிப்பிங் வேறு போட்டு தரேன். அப்போ கணக்கு போட்டு பார்த்துக்காங்க சாரியோட ரேட் எவ்வளோன்னு. வெறும் 550 ரூபா அந்த ரேஞ்சு தான் வரும். அதனால் சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்காங்க.
இந்த வேணுமா?
இந்த இது ஒரு கலர் பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரு.
மயில் வேணாம். சரி, இப்போ இதில் எடுத்துடலாமா?
இந்தா எப்படி இருக்கு பாருங்க, செம லுக் வைஸில் வந்து ஃபண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே. இந்தா செம க்யூட்டான ஒரு சாரிமா. ஒரு 595 ரூபா தான் போட்டிருக்கேன். சீக்கிரம் ஸ்க்ரீன்ஷாட் வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க.
பாக்ஸ் உள்ள வச்சிருக்கேன்
இது பாருங்க, அருமையான ஒரு பீச் கலரு.
பாருங்க. சாஃப்ட் சில்க்கு
பீச் கலருக்கு ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் முந்தானி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
சாஃபி கண்டிப்பா சொல்லிட்டா
அந்த நேவி ப்ளூ கலர் பல்லுவோட டிசைன் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பார்டரோட டிசைன் பாருங்க. பியூர் ரா சில்க்குமா.
கட்டுவாங்க.
நீங்கள் எங்கே சுற்றி வாங்கினாலும் குறைஞ்சது வந்து 1100 1200 கம்மி நீங்கள் எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு நான் கேரண்டியாக சொல்ல முடியும். இது எல்லாமே பாருங்க, எல்லோ கலர் காமிக்கும் பாருங்க. சூப்பரான ஒரு ஃபேவரட்டான கலரு.
ஆமா, ஃபோட்டோஸ் இருக்கும் பாரு.
ஒரு அழகான ஒரு லெமன் எல்லோ.
இருக்கா ஃபோட்டோஸ்? கொடு.
ஒரு லெமன் எல்லோக்கு இது பாருங்க எப்படி இருக்குன்னு.
டபுள் சைடா?
சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. லெமன் எல்லோக்கு ஒரு அழகான ஒரு ஸ்கை ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும்
இந்த க்ரீனு
மூணு கலர் தான் வந்ததே, மூணு தான்மா.
595, வெறும் 495.
அது ஆஃபர்லேயே வந்திருக்கு. அப்படியே அப்படியே ஆஃபர்ல வந்திருக்கு.
இங்கே பாருங்க, நினச்சே பார்க்காதீங்க சார்.
அந்த மாதிரி 10 10 பீஸ் தரலாம்.
595. சாரி தெரியாமல் சொல்லிட்டு 595. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்தா
நல்ல கிராண்டாக இருக்கு
சாஃப்ட் சில்க்
எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குமா.
தங்கம்.
நீங்கள் யோசிக்கவே யோசிக்க வேண்டிய பனாரசி ரா சில்க் வந்து
ரெண்டாவது தங்கம், இது வந்து ரொம்ப ஆஃபர் இது.
1200 இந்த மாதிரி விற்கிறாங்க.
கண்டிப்பாக நம்ம ஷாப்பை தவிர நீங்கள் எங்கே வாங்கவும் முடியாது.
அப்போ 895, 995 இந்த மாதிரி இப்போ இது ஆஃபரில் வந்திருக்கு.
அப்படி நீங்கள் மிஸ் பண்ணி ஏதாவது வாங்கியிருந்தால் கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்காது.
உங்களுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னா 435, 495 மாதிரி வரும்.
நான் அதையும் ஓப்பனாக உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இங்கே பாருங்க
இதில் சான்ஸ் இல்லாமல் கிடைக்காது. சாஃப்ட் சில்க்கு முடியுது.
எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும் டிசைன். இந்தா அருமையான ஒரு டிசைனு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன்.
கலர்ஸ் வேணால் கலர்ஸ் டிசைன்ஸ் மாறி மாறி வரும்.
இது எல்லாமே சும்மா அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருப்பாங்க.
இந்த மாதிரி
அது புக் பண்ண வேண்டிய ஒரு ஸ்டைப் அது அந்த ஒரு ஓமத்துக்கு பார்த்துக்கோ.
இந்த ஸ்டைப்ஸா
ஆமாம்,
இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வேணும், இந்த மாதிரி, இந்த மாதிரி. அதில் நிறைய கலர்ஸ் இருக்கு.
இது ஒரு பேட்டர்ன் இருக்குது பாருங்கள். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரு.
தரமா இதில் கலர்ஸ் காமிக்கிறோம். காட்டன் தான் வேணும். இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் வேணாமா? இந்த மாதிரி ரா காட்டன் அந்த மாதிரி தரேன் தரேன் தரேன். லினன் காட்டன் இந்த மாதிரி அம்மா லினன் காட்டன் எடுத்து கொடுமா.
இது பாருங்கம்மா எப்படி இருக்கு பாருங்க. இது செம சூப்பராக இருக்கும். நீட்டான ஒரு டிசைனு, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செம க்யூட்டாக இருக்கும். ஆர்கன்ஸா காமி, பியூஆர்ல இருந்துச்சுல ஆர்கன்ஸா. இது ஒன்று பாருங்க, இது ஒரு சாண்டில் கலரு.
அம்மா லினன் எடுத்துட்டு அந்த ரஸ்பெரி சில்க் எடுத்து கொடு.
இது பாருங்கம்மா எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு colour, pure sandal colour.
Raspberry silk, Burberry, Burberry silk.
இதா எப்படி இருக்கு பாருங்க. அப்போ இந்த காட்டன் இருந்துச்சுல எங்கேயா சின்ன மடியில். இது ஒன்று பாருங்கம்மா, இது ரொம்ப சூப்பரான ஒரு கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா சாண்டில், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெரூன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க.
மாமனார்
நீட்டான ஒரு டிசைன்மா, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ.
பர்தா யார் எடுக்க போனாங்க?
அவங்க சொன்னாங்களே, ஒரு கதை சொன்னாங்களே வீடியோல.
ஆ சரி,
இந்த பாருங்க, இது பல்லு, இது வந்து புட்டா ப்ளவுஸு, இது பாடி ஃபுல்லாமே இந்த கலர் நேவி ப்ளூ கலரு.
அது மேல உள்ளது. இது இந்த கடை எதுக்கு 30 வருஷம் ஆச்சு.
இது ரொம்ப க்யூட்டான ஒரு டிசைன்ஸுமா, ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு.
அது மேல உள்ளது.
இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செம்ம அழகாக இருக்கும் சாரியோட இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான ஒரு டிசைனு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இது ஒரு இது பாருங்கம்மா, இது கொஞ்சம் ஃபேன்சி டைப். இது வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிச் லுக்கில் இருக்கும், செம சூப்பராக இருக்கும். வெறும் 595 இந்த ரேஞ்ச் தான் இதுவும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபரில் தான் போயிட்டுருக்கு. ரொம்ப அழகாக இருக்கும் சாரி, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம்.
285 கலர்ஸ் வேணால் கலர்ஸ் இருக்கு.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு பாருங்க, 595, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
லினன் காட்டன் பட்ஜெட் ப்ரைஸ்க்கு நல்லா போகும். ரெகுலர் யூஸ்க்கு நல்லா எடுப்பாங்க. நீங்கள் 395 இந்த மாதிரி சேல் பண்ணலாம்.
இது ஒரு பேட்டர்ன் பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
கலர்ஸ் தரவா அதில்?
அது ரா சில்க் இருந்துச்சு பாருங்க, அதுன்னு காமிச்சது. இந்தா இது ஒன்று பேட்டர்ன் பாருங்கள். இது ரொம்ப சூப்பராக இருக்குமா. இது லைட் சாண்டில் கலருக்கு ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் முந்தானி வரும். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலெக்ஷன். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஃபேன்சியாக இருக்கும்.
இந்த மாதிரி வேணாம்.
இது பாருங்கள், இது நேவி ப்ளூ கலரு. இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைன் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் சாரி.
அதெல்லாம் வேணான்ட்டாங்க, எடுத்துக்கோங்க.
செம க்யூட்டான ஒரு சாரி. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஃபேன்சியாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே.
இருக்கு, கலர் நம்ம சாரி தான் போட்டேன்.
கலர் மட்டும் காமிங்க அதுல.
295 தானேம்மா உங்களுக்கு? 395 சேல் பண்ணலாம்ல.
திருவிழா.
இது ஒரு கலர் பாருங்கம்மா. இப்போ இது ஒரு வந்து உங்களுக்கு பர்பிளுக்கு ஒரு அழகான கிரீன் கலர் முந்தானி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபரில் தான் போயிட்டுருக்கு.
அதான் கேட்குறேன், வேணுமா கலர்
அதனால் எது வேணுமோ நாங்கள் யோசிக்காமல் டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே கிராண்டு தான். நேவி ப்ளூக்கு வந்து பிங்க் கலரில் பல்லு இது கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு ரா சில்க்கு. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பனாரசி ரா சில்க் எல்லாமே போட்டிருக்கு.
அம்மா, அந்த காட்டன்
வெறும் 595 ரூபா. ரெண்டு சைடு எடுக்குங்க, ஃப்ரீ ஷிப்பிங் போட்டு தரேன். உங்களால் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ண முடியுமோ புக் பண்ணிக்கோங்க. போட்டு ஒரு 1 ஹவரில் எல்லாமே மேக்ஸிமம் சோல்ட் அவுட் ஆயிரும். அப்புறம் மறுபடியும் ஈவினிங் வந்து ஒரு வீடியோ போடுவேன். அது இது போட மாட்டேன். நீ வேறு ஐட்டம் என்ன புதுசாக வந்துருக்குன்னு பார்த்துட்டு ஆடி ஆஃபரில் கண்டிப்பாக உங்களுக்காக போடுறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன்.
அது மேடம் சொல்லிட்டேன். அதுக்கு நல்லா இருக்குல்ல?
அது வரையும் உங்கள் விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.
அதான்.